வெக்டர் இயற்கணித பாடத்தில் பயிற்சி 6.5 ஐந்தாவது கணக்காக இருக்கக்கூடிய ஒரு தளம் அமையா கோடுகளை என காட்டி இடைப்பட்ட மீச்சிறு தூரம் காண்க அப்படிங்கிறத ஜியோஜிப்ரா வழியாக அது எப்படி ஒரு தளம் அமையா கோடுகள்ங்கிறத இப்போ நம்ம பார்த்து மீச்சிறு தூரத்தையும் விசிபிளாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். 3 டிமென்ஷனில் இதை பார்க்கறதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு கோட்டின் சமன்பாடு குறிக்கக்கூடிய கோடு வந்து இது மாதிரி தான் செல்லுது. ஃபஸ்ட்டு கோட்டோட வெக்டர் வடிவத்தில் இந்த மாதிரி நம்ம குறிச்சுக்கிறோம். ஓகே, ரெண்டாவது கோடு. இப்போ ரெண்டாவது கோடு பாருங்கள், இந்த மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ இந்த ரெண்டு கோடுகளும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெட்டவும் இல்லை இணையாகவும் இல்லை. அதனால் இந்த ரெண்டு கோடுகளும் ஒரு தள அமையா கோடுகள். ரெண்டு கோடுகள் வழியே ஒரு தளம் வரைய இயலாது. பாருங்கள், இந்த ரெண்டு கோடுகளும் எப்படி இருக்குன்னு. இந்த ரெண்டு கோடுகள் வழியாக ஒரு தளம் வரைய இயலாது. அதனால் இவை ஒரு தளம் அமையா கோடுகள், அதாவது ஸ்கியூ லைன்ஸ் அப்படிங்கிறத இப்போ நம்ம 3D graphics வியூவில் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இதில் ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து வெரி க்ளோஸ் வருதோ அந்த இடத்துல தான் நமக்கு ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தூரம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ எந்த இடத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணுறதுக்கு ஒரு லைன்லேருந்து இன்னொரு லைனுக்கு ஒரு பர்பண்டிகுலர் ட்ரான் பண்ணுவோம். அப்போ ஃபர்ஸ்ட் லைனில் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு ரெண்டாவது லைனுக்கு அதுலேருந்து ஒரு செங்குத்து கோடு வரைவோம். இப்போ நம்ம h equal to 2ன்னு கிடைக்குது பாருங்கள். இதே மற்ற இடங்களெல்லாம் பாருங்கள், அந்த 2வை விட அதிகமாக கிடைக்குது. இப்போ 2வை விட அதிகமாக கிடைக்குது இந்த பக்கத்துலையும் அந்த பக்கத்துலையும் பாருங்கள். எந்த இடத்துல நமக்கு ஹெச்சோட வேல்யூ 2 கிடைக்குதோ அதான் ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ். அது பாருங்கள், நமக்கு இப்போது ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் என்பது 2ன்னு கிடைக்குது. அப்போ அந்த இடத்துல தான் அது ரெண்டு லைனும் வெரி க்ளோஸராக வருது பாருங்கள். அது பர்பண்டிகுலர் லைன் ட்ரான் பண்ணுறதுலேருந்து நமக்கு கிடைக்குது. ஓகே, நமக்கு இதுதான் தேவையான விடை. அதாவது 84/42 அப்படின்னு வரும். அதோட வேல்யூ வந்து 2 அப்படிங்கிற யூனிட்ஸ் நமக்கு கிடைக்கும். இதுதான் அந்த ரெண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ். மேலும் பார்த்தீங்கன்னா இவை ரெண்டும் ஒரு தள அமையா கோடுகள்ங்கிறதையும் ஜியோஜிப்ரா 3D graphics வியூவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். Thank you.